இப்போதைக்கு ulapana தான் நாவலப்பிட்டிக்கான பஸ் நிலையமாகவே மாறி இருக்கு. ஏன்னா இதுக்கு இங்கிட்டு போக முடியாது,
வாங்க அவனை பார்த்து.
ரோட் பிளாக்னால அங்கே போக முடியாது.
ඔයා කොහෙද ඉන්නේ? ගෙදරද ඉන්නේ? අම්මා ඔයා අර ඇඳ මේ සල්ලි දාන්න මේක කොහෙවත් ඉන්නේ නෑනේ.
hatton போகிறவங்க இங்கே பஸ்ஸை விட்டு இறங்கி ஆ hatton போகிறவங்க இந்த பஸ்ஸை விட்டு இறங்கி இப்படி போயிட்டு இந்த railway ட்ராக்கில் போயிட்டு தான் போகணும். அந்த பக்கம் போனால் ஆ
அதுதான்.
இந்த இடத்துல தான் railway ட்ராக் ஆ கீழே போயிருக்கு பாருங்க. ஆமாம், சரி,
இது என்னக்கா இது? ஆ, இது என்னது?
எல்லாம் வந்து அந்த வீடெல்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் தரமட்டமாகி.
ஆ,
இங்கேயே train railway ட்ரக். அம்மா ஷி அங்கே இந்த அது கோழி ஃபார்ம் தானே அங்கே இருந்துச்சு.
இதெல்லாம் என்ன இருந்திருக்கு?
இந்த இதோட பெரிய இது ஒன்று போயிருக்கு, அதோட மண் சரிவு போயிருக்கு அந்த ஆற்று வரைக்கும்.
என்ன அது இது? இல்லை இல்லை வீடா இது என்ன இருந்திருக்கு?
இந்த அங்கே இருந்திருக்குங்க கோழி ஃபார்ம் இருக்குங்க அந்த railway ட்ரக்கெல்லாம்.
இது இங்க என்ன விளங்கல.
ஓகே அம்மா ஓகே ஷி பா வாடா. அந்த பக்கம் போய் தான் hatton பஸ்ஸை பிடிக்கணும். அந்த பக்கம் பஸ் வந்துட்டு பார்க் பண்ணியிருக்கு. ஆனால் அதான் ரோட், nawalapitiya hatton ரோட், கம்பளையிலேருந்து போகிற ரோட். ulapanayiல இந்த இடத்துல வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்போ தான் நாவலப்பிட்டி ரோட் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எவ்வளோ காலம் போகும் தெரியாது. நீங்கள் ulapanayiல மிக பெரிய மண் சரிவு ஏற்பட்ட இடத்துல தான் வந்து நிற்கிறோம். இது இப்போ தான் கம்பளையிலேருந்து நாவலப்பிட்டி போகிற ரோடு வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ நாள் போகும்னு தெரியலை. இப்போதைக்கு மக்கள் வந்துட்டு கம்பளையிலேருந்து வாரவங்க அந்த பாலத்துக்கும் அந்த பக்கம் இறங்கணும். இறங்கிட்டு பிறகு இது இந்த வழியாக நடந்து இப்படி போயிட்டு அந்த வராங்க. இப்படி போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு அந்த railway ட்ரக்கோடு போயினா அங்கிட்டு அங்கிட்டு பஸ் நிற்கிது, hatton பஸ் அது இது அதில் போகலாம். இதில் தான் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த railway ட்ரக்கெல்லாம் இந்த அங்கே ஆற்று வரைக்கும் போயிருக்கு பாருங்கள், ஆறு வரைக்கும் போயிருக்கு. நானும்
මෙතන තිබ්බ බෝක්කුවක් එක තමයි අර ඇලම
போக்குவாக்கு வகை எத்தனை திம்பது ஆ சொல்கிறாருங்கன்னா பஸ் ரெண்டு கிடந்திருக்கு,
දෙකයි බස්.
ரெண்டு பஸ் கிடந்திருக்கான்.
උඩ ඒක පාරේ එකක් තිබ්බා. කැබ් එකයි දෙක එකක් මෙතන තිබ්බා.
ம் ஆனால் ஒரு சில உடல்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு.
කෑවි ඔක්කොම ඉවරයි.
நிறைய வீடுகள் போயிடுச்சு அடியில் அப்படின்னு
ඔක්කොම ඉවරයි.
අර කවුද ඉන්නේ ඒක?
சொல்கிறார். நாற்பது ஐம்பது பேர் இது உள்ளுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
අර බය නැතුව ඉන්නවද?
மண்ணுக்கு அடியில் இருக்கலாம் அப்படின்னு. இது கோழி ஃபார்ம், கோழி ஃபார்மில் அந்த பகுதி போயிடுச்சு.
අර ඉන්නේ.
සුද්ධ කරනවා අද.
railway ட்ரக்கெல்லாம் அந்த போய் கிடக்கு. வா போ.
යනවා අංකල්.
railway ட்ரக் போய் கிடக்கிற மாதிரி பாருங்க.